அவருடைய நடவடிக்கைலாம் பார்க்கறதுக்கு வந்து என்னையா நீ இப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன விஷயம் அப்படின்னா, பெரியாரிஸ்ட் அவருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். பெரியார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்லாம் பேசிகிட்டு இருப்பார். ஸோ பெரியார் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருப்பார். எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு போய் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய பொண்ணு வந்து இப்போ டிஎம்கேல வந்து ஒரு முக்கிய பதவியில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து முத்துவேல் கருணாநிதி ஐயா வணக்கம், thank you அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேட்டி கொடுக்குறாங்க. நிறைய வீடியோஸ்லாம் இப்போ வந்து வெளியிட்டு இருக்காரு. வணக்கம், நல்லா பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்கன்னு திமுகவோட கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கலந்துக்கிறாரு. ஏதோ அவங்க அவங்க பொண்ணு வந்து அந்த மாதிரி இருக்காங்க, அதுக்காக இவங்க பேசுகிறாங்கன்னா கூட ஒத்துட்டு போகலாம். ஆனால் விஜய்க்காக வந்து நிறைய வீடியோ வெளியிட்டாங்க. சார் அது விஷயம் இல்லைங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சாதி நமக்கு அவமானம், மனிதம் என்பது அடையாளம் அப்படின்னு வந்து சத்யராஜ் வந்து பேசியிருந்தார். ஜாதி வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து எஸ்டர்டே வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு பிளாக் கலர் கண்ணாடிலாம் போட்டு அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா,